அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். யாழ்ப்பாணத்தின் ஒரு முக்கிய கலாச்சார அடையாளமாக இருக்கக்கூடிய நல்லூரான் ஆலயம் வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கும் காட்சியே தமிழர் தாயகத்தின் தற்போதைய இயற்கை பேரிடருக்கு ஒரு சாட்சியாக உள்ளது. இதற்கும் அப்பால் யாழ் பொது மருத்துவமனைக்குள்ளும் வெள்ளம் புகுந்ததான இன்னொரு கலக்கமான செய்தியும் இன்று காலை வந்தது. வங்கக்கடலின் தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு அந்த இடத்தில் என்ன பிடிப்பு இருக்கின்றதோ தெரியவில்லை. கடந்த ஆறு மணி நேரமாக ஒரே இடத்தில் அது நிலை கொண்டிருந்ததால் இன்னும் நேரம் எடுத்து நாளை அல்லது நாளை மறுதினம் அது சூறாவளி பாணியில் வலுவடைந்து கரையை கடக்கும் என இன்று அதிகாலை செய்திகள் வெளியாகிக் கொண்டன. இவ்வாறாக இன்று அதிகாலை வெளியான செய்திகளால் இலங்கை தீவின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளின் திக் திக் நிலைமை அகன்று கொள்ளவில்லை. இந்த பதிவு பதியப்படும் நேரம் வரை பெங்கால் சூறாவளிக்குரிய அந்த அழுத்த மண்டலம் திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அந்த தாளமுக்க மண்டலம் கடந்த ஆறு மணி நேரமாக வடக்கு நோக்கி வெறும் இரண்டு கிலோமீட்டர் வேகத்துக்கு மட்டும் நகர்ந்து கொண்டதால் தொழில்நுட்ப ரீதியாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் நகர்ந்து கொள்ளாமல் அந்த இடத்திலேயே இருந்து கொள்வதாக வானிலை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். எதுவாரோ பெங்கால் சூறாவளி மையம் எதிர்வரும் முப்பதாம் தேதி காலை தமிழக கடற்கரையை மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் கடக்கும் வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் தமிழர் தாயகம் மேற்பார்த்த இலங்கை மற்றும் தமிழகத்தின் காலநிலை சீர்கேடு ஆக குறைந்தது இந்த வார இறுதி வரை நீடிக்கப் போவது திண்ணம் என்பதால் இலங்கையில் நாடளாவிய ரீதியில் ஒத்திவைக்கப்பட்ட காப்போதா உயர்தர பரீட்சைகள் டிசம்பர் நான்காம் தேதியே மீண்டும் நடத்தப்படும் என ஸ்ரீலங்காவின் பரீட்சை திணைக்களமும் அறிவித்துவிட்டது. இலங்கையை பொறுத்தவரை இருபது மாவட்டங்களில் மொத்தமாக மூன்று லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த காலநிலை சீர்கேட்டால் பாதிப்படைந்துள்ளனர். இலங்கை தழுவிய அளவில் இந்த பாதிப்பு குறிப்பிடப்பட்டாலும் தற்போதைய இயற்கை பேரிடரின் பாதிப்பு தமிழர் தாயகத்துக்கே அதிகமாக உள்ளது. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களும், அதேபோல மட்டக்களப்பிலும் பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களும் பாதிப்படைந்து விட்டனர். கிழக்கின் காரைதீவு பகுதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களில் பலியான நான்கு பாடசாலை மாணவர்கள் உட்பட ஆறு பேரின் மரணங்கள் ஆங்காங்கே பதிவாகியுள்ளன. ஆறு பேர் காணாமல் போயுள்ளனர்.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்ட நூற்றி எண்பத்தி ஐந்து தற்காலிக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். யாழ் கொழும்பு போக்குவரத்தின் முக்கிய வழித்தடமான ஏ ஒன்பது வீதி ஓமந்தையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் தடைப்பட்டது. இலங்கையில் உள்ள எழுபத்தி மூன்று பிரதான குளங்களில் இரணை மடு உட்பட முப்பத்தி ஏழு குளங்கள் முப்பத்தி ஏழு குளங்கள் தற்போது நிரம்பி வழிவதால் அவற்றின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் பல இடங்களுக்கு வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா தலைநகரை ஊடறுத்துச் செல்லும் களனி ஆற்றின் நீர்மட்டம் உயர்ந்ததால் கொழும்பின் சில பகுதிகளுக்கும் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக இலங்கையை காலநிலை சீர்கேடு கவிந்திருக்க தமிழர் தாயக மண்ணின் விடிவுக்காக தம்மை ஈகஞ்செய்தவர்களை நினைவேந்தும் மாவீரர் நாள் நேற்று கடந்தது. நவம்பர் இருபத்தி ஏழுக்காக உணர்வெழுச்சி கொள்வதில் தாயகமோ அல்லது புகலிட தேசங்களோ என்றென்றும் பின்னிற்பதில்லை என்பது நேற்றும் ஆதாரப்படுத்தப்பட்டது. எனினும் இனத்துக்காக ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த முனைந்தவர்களின் விருப்பத்துக்காக உழைக்க வேண்டிய பொறுப்பில் தமிழினத்தின் குடிமக்களுக்கு ஒரு சரியான திசை இருக்கின்றதா என வினவினால் அதற்குரிய பதில் சமகாலத்தில் சரியான திசையில் இருக்காது என்பதும் நிதர்சனம். எமது மாவீரர்கள் என பெருமைப்படும் ஈழத்தமிழினத்தின் வகிவாகத்துக்கு மாவீரர்களின் விருப்பத்திற்காக முறையாக செய்யும் விடயங்களில் ஒரு முன்னிலை இருப்பதாக தெரியவில்லை. மாவீரர்களின் தியாகங்களுக்கான மாண்பேற்றல் என்பது வெறுமனவே திரள் நிலையில் கூடி தீபமேற்றுவது, மாவீரர் பெற்றோரை மதிப்பளித்துக் கொள்வது அல்லது பயன் தரும் மரக்கன்றுகளை விநியோகித்துக் கொள்வது, இரத்த தானம், சிரமதானம் போன்ற மாவீரர் வார செயல்களுடன் மட்டுப்படுத்தப்படும் விடயங்கள் அல்ல என்பது நிதர்சனமானது. மாறாக தியாகங்களுக்கான பெருமதிக்குரிய அடைவுகளை பெறும் செயல்களிலேயே அவற்றின் உண்மையான இலக்குகள் தங்கியுள்ளன. கடந்த முறை இலங்கை தீவில் இடம்பெற்ற தேர்தல் களத்தில் மாவீரர் தினத்துக்கு அஞ்சலித்துக் கொண்ட இடங்களில் கூட முன்னாள் போராளிகளுக்கு யாரும் வாக்களித்துக் கொள்ள தயாராக இல்லை என்பது ஒரு கசப்பான யதார்த்தம். அதேபோல தமிழ் தேசியம் பேசும் தமிழ் அரசியல் தலைகள் கூட முன்னாள் போராளிகளுக்கு தமது வேட்பு பட்டியலில் அதிகம் வாய்ப்பளிக்க தயாராக இல்லை என்பதும் இன்னொரு யதார்த்தம். ஆனால் இந்த முறை தென்னிலங்கையில் இரண்டு முறை தோல்விக்குரிய கிளர்ச்சிகளை செய்த ஜேவிபியின் சிஸ்டம் சேஞ்சுக்கு நேற்று எழுச்சியுடன் மாவீரர் நாள் நினைவு கூறப்பட்ட வடக்கில் அசாதாரணமாக அதிக வாக்குகள் கிட்டியமையும் இன்னொரு கசப்பான யதார்த்தம். ஏன் இப்போது கூட சமகாலத்தின் இயற்கை பேரிடரை சமாளிக்கும் பொறிமுறையிலும் அதே தென்னிலங்கை சக்தி தமிழர் தாயக முற்றங்களில் ஆதாயங்களை தேட முனைவதும் ஆதாரப்படுத்தப்படுகின்றது. தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை பேரிடர் காலங்களில் தமது உட்கட்டமைப்புகள், அதன் சுற்றுச்சூழல், அதற்குரிய அத்தியாவசிய தேவைகள், வாழ்வாதார வழிமுறைகளை உறுதிப்படுத்தும் நிலைகளில் அது இன்னமும் பலவீனமாகவே உள்ளது. பேரிடர் காலங்களுக்குரிய செயற்திட்டங்களை ஒரு தேசமாக ஒன்று திரட்டிக் கொள்வதில் வக்கனை கதைகளை பேசும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளால் கூட முடிவதில்லை. மாறாக அனுரகுமார அரசாங்கத்தின் அனுபவமற்ற தன்மைதான் இந்த இயற்கை பேரிடருக்கும் காரணம் என சாணக்கியத்தனமாக சொல்லி தப்பிக்கக்கூடிய சாணக்கிய அரசியல்வாதிகள் தான் இன்னமும் தமிழர் தாயகத்தில் பளிச்சிட்டுக் கொள்கிறார்கள்.
இதற்கிடையே கொட்டும் மழையில் தானே குடையேந்தி ஒரு நிகழ்வில் பங்கெடுக்கும் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணி அமரசூரியவின் நிழல் படமும், தனக்காக இன்னொருவர் குடைபிடிக்க நிகழ்வு ஒன்றில் பங்கெடுக்கும் தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு பெண்கள் அணியின் தலைவியின் படங்களும் சமூக வலைத்தளங்களில் ஒப்பீடு செய்யப்பட்டு எள்ளலுக்கும் ஆளாக்கப்படுகிறது. இலங்கை தீவை இயற்கை பேரிடர் சூழ்ந்துள்ள நிலையில் இந்த சூழ்நிலையில் இன்னும் எவ்வாறு தமிழர்களின் முற்றங்களில் தம்மை வலுப்படுத்துவது என்ற இலக்குக்குரிய திட்டங்களுடன் அனுரகுமாரவின் திசைகாட்டி தரப்பு முயற்சிகளை எடுப்பதை யாழ்ப்பாணத்தின் வெள்ள பாதிப்புகளுக்காக அரை காற்சட்டையுடன் களத்தில் நிற்கும் அமைச்சர் சந்திரசேகரனின் காட்சி சாட்சியமாகிக் கொள்கிறது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமக்கு கிட்டிய புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இயங்கிக் கொள்ளும் இந்த அணி வடக்கில் தமது கைகளில் உள்ள இளைஞர் அணியுடன் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுக் கொள்வது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமிழ் தேசியவாத கோட்டையாக கருதப்பட்ட யாழ்ப்பாணத்தை ஊடறுத்த அனுர அலையை எதிர்வரும் உள்ளூராட்சி களத்திலும் நீட்சிப்படுத்தும் இலக்கு பட்டவர்த்தனமாகவே தெரிகிறது. J V P மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி கடந்த பொது தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் தனியொரு கட்சியாக அதிக வாக்குகளை பெற்றமை தமிழ் தேசியவாதிகளை துணுக்குற வைத்த ஒரு விடயம் என்பது நீங்கள் அறிந்த பழைய விடயம். இலங்கை தீவின் சுதந்திரத்துக்கு பின்னரான வரலாற்றில் முதன் முறையாக தென்னிலங்கையின் தேசிய கட்சியொன்று யாழ்ப்பாணத்தில் இருந்த தமிழ் தேசியவாத கோட்டைக்கு கன்னக்கோல் வைத்தமை மறுத்து கொள்ள முடியாத ஒரு விடயம். அனுர தரப்பு இந்த தேர்தலில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை நாடளாவிய ரீதியில் கைப்பற்றிய போதும் J V P தலைவர்களான டில்வின் சில்வாவுக்கும் பிமல் ரத்நாயக்காவுக்கும் யாழ்ப்பாணத்தில் கிட்டிய வெற்றிதான் அதிக மகிழ்ச்சிக்குரிய வெற்றியாக கணிக்கப்பட்டதும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் தென்னிலங்கையின் திசைகாட்டி இந்த அறுவடையை சும்மா ஒன்றும் பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக J V P மெல்ல மெல்ல செய்த ஊடுருவலே இவ்வாறான அறுவடைக்கு காரணம் என்பதும் வெளிப்படையானது. யாழ்ப்பாணத்தில் இந்த ஊடுருவல் பொறிமுறையை நுவரேலியாவைச் சேர்ந்த மலையக தமிழரான சந்திரசேகரனும் தென்னிலங்கையின் பிமல் ரத்நாயக்காவும் சேர்ந்து நகர்த்தி அதற்குரிய அறுவடையை யாழ்ப்பாணத்தில் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற பலனாக அடைந்தனர். யாழ்ப்பாணத்தை அரசியல் ரீதியாக கைப்பற்றும் இந்த ஆபரேஷனை ஜேவிபியின் தலைமை பொறுப்பை ஏற்ற பின்னர் அனுரகுமார திசாநாயக்காவாகிய ஏ கே டி ஆர் வடிவமைத்துக் கொண்ட போது அதனை நகர்த்த வேண்டிய பொறுப்பு சந்திரசேகருக்கு வழங்கப்பட்டது. இதனால் தான் கடந்த சில வருடங்களாகவே சந்திரசேகர் யாழ்ப்பாண சூழலில் பரிச்சயமான ஒரு முகமாக மாறி ஜேவிபியின் கடந்த கால தமிழின விரோத உள்ளுடனுக்கு வடக்கில் இனிப்பு தடவும் ஒரு முக்கிய முகமாகவும் மாறியிருந்தார். தமிழ் மக்களை ஒரு காலத்தில் லேசாக அணுக முடியாத அவர்களின் வெறுப்பை பெற்ற J V P tamil தேசிய கட்சிகள் பெரிதும் ஆர்வப்பட்டுக் கொள்ளாத வடக்கின் தொழிற்சங்க தளத்துக்குள் இலேசாக நுழைந்து துறைவாரியாக அதனை ஒழுங்குபடுத்தி முச்சக்கர வண்டி சாரதிகள் முதல் கடற்தொழிலாளர்கள் வரையான சாமானியர்களின் தொழிற்சங்கங்களில் ஒரு ஒருங்கிணைப்பை செய்து தனக்குரிய வடக்கின் வலையமைப்பை இறுக்கமாக்கிக் கொண்டது.
அண்மைய நாட்களில் இலங்கை தீவில் இடம்பெற்ற இரண்டு தேர்தல் களங்களிலும் திசைகாட்டிக்கு வாக்களிக்க கோரும் விருப்பங்களை வடக்கில் பகிரங்கப்படுத்தியவர்களின் தரப்பில் சாரதிகள், சிகை அலங்காரக்காரர்கள், சிறு வியாபாரிகள், கடற்தொழிலாளர்கள் என சாமானியர்களே முக்கிய பாத்திரத்தை ஏந்தியமை வெளிப்படையானது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அங்குள்ள முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கமும் சிகை அலங்கார நிபுணர்களின் சங்கமும் இப்போதும் திசைகாட்டியின் ஆளுமையில் இருப்பது இன்னொரு விடயம். இந்த அடிமட்டம்தான் ஜேவிபியின் கடந்த கால தமிழர் விரோத வரலாற்று படிமங்களை படிப்படியாக தமிழர் பகுதியில் மங்க வைத்தது. ஜேவிபியின் இந்த நகர்வுக்கு தோதாக கடந்த சில வருடங்களாகவே tamil தேசிய கட்சிகளும் தமக்கிடையிலான முரண் நிலையில் இயங்கிக் கொண்டதால் ஜேவிபியின் கடந்த கால தமிழின விரோத போக்கு குறித்த சரியான புரிதல் இல்லாத இளம் தலைமுறை வாக்காளர்கள் மாலிமாவின் வலையில் விழுந்தனர். இப்போது கூட இந்த நிலைமையை ஏற்றுக்கொண்டு அதற்குரிய சரியான பாதையை வகுத்து கொள்ளும் திறமை tamil தேசிய கட்சிகளுக்கு இருப்பதாக தெரியவில்லை. இதனால்தான் tamil தேசிய அரசியல்வாதிகள் வெள்ள நிவாரணங்களில் ஈடுபடுவதற்கு முன்னரே அனுரகுமார தரப்பின் சிஸ்டம் சேஞ்ச் tamil முகங்களின் வெள்ள நிவாரணப் பணிகள் களைகட்ட தலைப்படுகின்றன. தற்போதைய இயற்கை பேரவல நிவாரணப் பணிகளில் வடக்கில் ஆர்வப்பட்டுக் கொள்ளும் திசைகாட்டி தனது இலக்கில் தொடர்ந்தும் நகர்ந்தால் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் களங்களில் கூட அதற்குரிய அறுவடை கிட்டிக்கொள்ளும் நிலைமையும் உள்ளது. இதனால் எதிர்வரும் தேர்தல் களங்களில் ஒன்றான் வீட்டு தெய்வம் வாழாதிருக்க மூலை வீட்டு தெய்வம் குங்கிலியம் பெற்ற கதை நிதர்சனப்படும் அபாய நிலைமை நீட்சியுறத்தான் செய்யும். இந்த நிதர்சனத்தின் ஒரு சாட்சியாகவே அரை காற்சட்டையுடன் ஜேவிபியின் சந்திரசேகர் மற்றும் அவரது திசைகாட்டி முகங்களின் யாழ்ப்பாண வெள்ள நிவாரண பணிகளின் சாட்சிகள் வெள்ள நிவாரண பணிகளின் சாட்சிகள் தெரிகின்றன. நவம்பர் இருபத்தி ஏழுக்காக ஒரு தேசமாக உணர்வெழுச்சி கொண்டு நிற்பது தமிழர்களுக்கு அவசியமாயினும் தமது இனத்துக்காக ஒரு திருப்பத்துக்காக தமது உயிர்களை தியாகம் செய்தவர்கள் மக்களுக்காக செய்ய விரும்பிய பணிகளுக்கும் உழைத்து கொள்ள வேண்டியது அதனைவிட அவசியமான இன்னொரு பணிக்கும் அறைகூவல் விடுத்துக் கொள்கிறது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் இருபத்தி நான்கு மணி நேரத்தை தாண்டி அசாதாரண ஒரு அமைதியுடன் கடந்து வருகின்றது. இந்த போர் நிறுத்தத்தை நம்பி தென் லெபனானில் ஏற்கனவே வாழ்ந்த மக்கள் தமது வதிவிடங்களுக்கு திரும்பிக் கொண்டாலும் இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் வசிக்கும் யூதர்களோ மீண்டும் தமது இடங்களுக்கு திரும்ப மறுப்பு தெரிவித்துள்ளனர். வடக்கு இஸ்ரேலில் இருந்து ஹெஸ்புல்லாக்களின் தாக்குதலால் வெளியேறிய யூதர்களின் கணிப்பின்படி இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒரு நிரந்தரமான அமைதியை வடக்கு இஸ்ரேலுக்கு கொண்டு வர வாய்ப்பில்லை என்ற ஒரு நிலைமை உள்ளது. எனினும் தென் லெபனான் உட்பட இன்று லெபனானில் இரண்டாவது அமைதியான காலை விடிந்தது. ஹமாஸ் கடந்த வருடம் அக்டோபர் ஏழில் இஸ்ரேலின் மீது தாக்குதலை நடத்திய மறுநாள் ஹெஸ்புல்லா இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள செபா பண்ணைகள் மீது தாக்குதலை தொடுத்தது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் வடக்கு இஸ்ரேலில் இருந்து அறுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யூதர்கள் தமது வதிவிடங்களை விட்டு இடம்பெயர்ந்திருந்தனர். இதேபோலவே தென் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் அங்கிருந்த ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களும் இடம்பெயர்ந்து லெபனானின் ஏனைய இடங்களுக்கு நகர்ந்து கொண்டனர். இப்போது இந்த மோதல் களத்தின் ஒரு வருட காலத்துக்கு பின்னர் தற்காலிகமாக அறுபது நாட்களுக்குரிய போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இஸ்ரேலிலும் சரி லெபனானிலும் சரி பலருக்கு இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும் என்ற ஐயங்கள் இருந்தாலும் இந்த அறுபது நாள் போர் நிறுத்தம் ஐநா பாதுகாப்பு பேரவையின் இரண்டு தசாப்த கால ஒப்பந்தத்துக்குரிய தீர்மானத்தை செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டது என்பது வெளிப்படையானது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் லெபனானின் லிட்டானி ஆற்றின் தெற்கே உள்ள பகுதிகளில் லெபனிய இராணுவம் மற்றும் ஐநா அமைதி படையை தவிர வேறு ஆயுததாரிகள் நிலை கொள்ள முடியாது என்ற நியதி உள்ளது. குறிப்பாக அந்த பிராந்தியங்களில் ஹெஸ்புல்லாவின் ஆயுததாரிகளோ அல்லது இஸ்ரேலிய இராணுவமோ இருக்கக்கூடாது என்ற விடயம் ஐநா பாதுகாப்பு பேரவையின் இரண்டு தசாப்த கால ஒப்பந்தமாக இருந்த நிலையில் இந்த இடத்தை மையப்படுத்தித்தான் புதிய போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறையில் உள்ளது. நேற்று முதல் நடைமுறைக்கு வந்த இந்த ஒப்பந்தம் அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் உட்பட்ட உலகத் தலைவர்களால் பாராட்டப்பட்டுள்ளது. எனினும் ஹெஸ்புல்லாவோ அல்லது வேறு எந்த தரப்போ, குறிப்பாக ஈரானோ இந்த ஒப்பந்தத்தை மீறிக்கொண்டால் இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமை வழங்கப்படும் என ஜோ பைடன் குறிப்பிட்டதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயம். இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.